இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe ங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பத்து நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இந்த கத்திரிக்காய் தொக்கை சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எல்லா வகையான டிஃபன், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் கூட தொட்டு சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ தொக்கு செய்கிறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இது செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டால் தான் நிறைய நாள் வச்சுக்க முடியும். அதுக்காக நான் ஒரு ரெண்டரைலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் தாளிக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ போட்டிருக்க கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ரெண்டே ரெண்டு வரமிளகாவை முழுசாக சேர்த்துக்கோங்க, வாசனைக்காக தான். அடுத்ததாக இதில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல் பூண்டை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் போட்டு பொரிய விடலாம். இப்போ இதில் வெங்காயம்னு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போகிறப்ப ருசி ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இதோடவே பெரிய வெங்காயம் சும்மா ஒரு கைப்பிடி இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்தில் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். கல் உப்பு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் டேபிள் சால்ட் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய், எந்த நிறம் கத்திரிக்காய் வேணால் எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காயை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நைஸாக அந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. தண்ணியில் போட வேண்டாம். தண்ணியில் போடாதனால தான் அந்த கத்திரிக்காய் லைட்டாக நிறம் மாறி இருக்குது, பூச்சிலாம் எதுவும் இல்லைங்க. தண்ணி போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வீணாக போயிடும். அதனால் கழுவிட்டு வெறும் கத்திரிக்காயை நறுக்கிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த கத்திரிக்காயை வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட போகிறோம். இதுலேயே ஒரு பாதி அளவு நமக்கு வெந்துடணும். கொஞ்சம் மீடியம் தீயிலே வச்சு வதக்குனிங்கனாலே உங்களுக்கு நைஸாக நறுக்குனதுக்கு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்து நிறம் மாறி இருக்குது. முழுசாக இன்னும் வேகலைங்க, ஒரு பாதி தான் வதங்கி வந்திருக்குது. இப்போ இதில் தக்காளி பழம், ஒரே ஒரு தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக பெருசாக சேர்த்துருக்குறேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியோடய சேர்த்து இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். அந்த ஈரப்பதத்தில் இன்னும் நல்லா வெந்துடும் உங்களுக்கு.
இப்போ தக்காளியும் ஓரளவு பாதி அளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்ததாக தனியாக அரைச்ச மிளகாய்த்தூள், குழம்பு பொடியெல்லாம் போடக்கூடாதுங்க, தனி மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கலாம். பிறகு நம்ம தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மிளகாய்த்தூள் அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதே அளவு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, வெறும் மல்லி மட்டும் போட்டு அரைச்சது தாங்க, வேறு எதுவும் போட்டு அரைச்சது கிடையாது. அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியாக சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம்னா தாளிக்கிறப்ப போட்டுக்கோங்க, பொடி பெருங்காயம்னா இப்போ சேர்த்தா போதும். இப்போ தீயை கொஞ்சம் மீடியமாகவே வச்சு இந்த எண்ணெயிலேயே நல்லா அந்த மசாலா கருகிடாமல் இந்த கத்திரிக்காயை பரட்டி விடணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா வீணாக போயிடும். கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதை வதக்கின உடனே இதை கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் இதெல்லாம் உங்களுக்கு சரியாக இருக்கா அப்படின்ட்டு. எனக்கு ரெண்டுமே கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது, அதனால் இப்போ நான் சேர்த்துக்க போகிறேன். அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் இன்னொரு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்குறேன். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் அளவு கூட குறைச்சி இந்த டைம் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரமாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வதங்கி கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு. நல்லா குழஞ்சி வரணும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். புளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எலும்புச்சம்பள அளவுக்கு புளி தாங்க எடுத்துக்கணும். புளியை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியில் நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா கத்திரிக்காய் வேகாது. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். புளி தண்ணி மட்டும்தாங்க ஊற்றிருக்கிறேன், ஒரு முக்கால் கப்பு இருக்கும். நீங்கள் தண்ணியெலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. இப்போ அதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சு நல்லா வதங்கி குழஞ்சி வரட்டுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாகவே வேக வச்சுருந்தேன். அந்த போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் கசிஞ்சு கத்திரிக்காவும் நல்லா குழஞ்சி தொக்கு மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்துடணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு குழ குழப்பாக இருந்தால் சரியாக இருக்கும். கொஞ்சம் அந்த கரண்டியால் மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா இதில் டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துருக்கிறேன். இது போடுறதுனால அதில் இருக்கிற புளிப்பு காரம் எல்லாத்தையும் உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி காட்டும். இனிக்கெல்லாம் இனிக்காதுங்க, கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் போட்டு கலந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சிம்லேயே வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக, அதாவது அடுப்பை ஆஃப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் நல்ல செவக்க பொரிய வறுத்துட்டேன். வறுத்ததுக்கு அப்புறமா இடிகல்லில் வச்சு இடிச்சிட்டு இதில் சேர்த்துருக்கிறேன். இது போடுறதுனால அந்த தொக்கு வாசனை உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இதை நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மணமாக இருக்கும். இதை கலந்ததுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க.
இதே மாதிரி அளவுகளோட இந்த கத்திரிக்காய் தொக்கை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.